பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்திக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் Jaishankar கடிதம் எழுதியது பரபரப்பை கிளப்பியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் கொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து பேசிய தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பல கோணங்களில் தமிழக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்காட்லாந்து யார்ட் போலீசுக்கு இணையானவர்கள் என தமிழக காவல்துறை பெயர் பெற்றவர்கள். இந்த வழக்கில் தமிழக காவல்துறை கோட்டை விட மாட்டார்கள். உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என்று தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் Jaishankar ராகுல் காந்திக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்பு இருப்பதால் தமிழக காங்கிரஸ் தலைவர் பதவியில் இருந்து செல்வ பெருந்தகையை நீக்க வேண்டும். புதிய பாரதம், புதிய தமிழகம், விசிக, பகுஜன் சமாஜ் ஆகிய கட்சிகளில் இருந்த பிறகுதான் காங்கிரஸில் செல்வ பெருந்தகை இணைந்தார். அவரை இந்த கொலை வழக்கில் ஏன் கைது செய்யவில்லை என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். காங்கிரஸில் உள்ளதால் தான் இவர் கைதாகவில்லை எனவும் கூறுகின்றனர். அவரை கட்சியில் இருந்து நீக்கினால்தான் மக்கள் மத்தியில் காங்கிரஸ் நிலைத்து நிற்கும் என்று தெரிவித்துள்ளார். அவரின் இந்த கடிதம் காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.